மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது உயிரிழந்த காவலரின் மனைவிக்கு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்குவதற்கான அரசாணையினை முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தலைமைச் செயலகத்தில் இன்று வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் உட்கோட்டம் கான்சாபுரம் கிராமத்தில் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு தனி ஆயுதப்படை காவலர் திரு வே சங்கர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக காளை மாடு ஒன்று கழுத்து பகுதியில் குத்தியதால் பலத்த காயமடைந்த சங்கர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். மறைந்த காவலர் திரு வே சங்கரின் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சிறப்பு நிகழ்வாக அவரது மனைவி திருமதி முத்து சடச்சிக்கு கருணை அடிப்படையில் முன்னுரிமை வழங்கி உடனடியாக பணி வழங்க முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி உத்தரவிட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதற்கான அரசாணையினை தலைமைச் செயலகத்தில் இன்று வழங்கினார். இந்த நிகழ்வின் போது தலைமைச் செயலாளர் முனைவர் திருமதி கிரிஜா வைத்தியநாதன் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் உடன் இருந்தனர்.
எனது கணவர் சங்கர் காவல்துறையில் ஒன்பது ஆண்டுகளாக பணியாற்றி வந்தார். கான்சாபுரம் ஜல்லிக்கட்டின் போது இரண்டு பேரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் வீர மரணம் அடைந்தார். அதன் அடிப்படையில் எனக்கு கருணையின் அடிப்படையில் பணி நியமனம் வழங்கியுள்ள தமிழக அரசுக்கு நான் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.